உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கள்ளக்குறிச்சியிலிருந்து சங்கர் பேசுகிறேன். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அபரிவிதமான வாக்குகளை பெற்றிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னென்னா, முதல்ல எனக்கு வந்து புரியாமல் இருக்கும்போது அதிர்ச்சியாக தான் இருந்தது. அதன் பிறகு காலப்போக்கில் அதை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே ஜீரணம் பண்ண முடியல. ரொம்ப வருத்தி வலியாக ரொம்ப ச சோர்வாக இருந்தது. அதன் பிறகு அப்படியே அந்த மொத்தத்தை எல்லாம் ஆய்வு பண்ணுது, கடந்த கால நிகழ்வுகள்லாம் ஆய்வு பண்ணும்பொழுது இந்தியாவில் மக்கள், பொதுவாக தமிழ்நாட்டில் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மத்திய அரசுக்கு ஒரு கட்சியாகவும் மாநில அரசுக்கு ஒரு கட்சியாகவும் இருக்குது. இன்றைக்கி காங்கிரஸை வந்து பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஒன்றுமே இல்லை, ஊருக்கு நாலு பேர் கூட இல்லைன்னா கூட காங்கிரஸை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது காரணம் திமுக கையில் வச்சுக்கிட்டு இருக்கு திமுக கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, மத்தியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி தனிப்பெரும்பான்மை, ஒரு அபரிவிதமான ஒரு செல்வாக்கு தான் உணர்ந்து தான் அவங்க கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தோக்குது. இப்போ போன இப்போ இந்த தடவை பல பேர் ஓட்டு போட்டவங்க ஓட்டு போட்டவங்க போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசில் பிஜேபி வரக்கூடாது. எப்படி வந்து போன சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே வந்துருங்க, அதனால தாங்க நாங்கள் திமுக ஓட்டு போடுறோம், நாம் தமிழர் கட்சி வந்து நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, அதனால தாங்க ஓட்டு போடுறோன்னு சொல்லி மாற்றி ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டதுனால திமுக ஆட்சி வந்துச்சு. நீங்கள் திமுகவுடைய வழி என்னன்னு நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரியும். அண்ணா திமுக ஆட்சி வந்து தி கலைஞரோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரை விட சிறப்பாக தான் பண்ணாங்க. ஆனால் அந்த ஆட்சியே பிடிக்கலன்னு சொல்லி வீசி எறிந்த இந்த மக்கள் இன்றைக்கு கொடுங்கோல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. தி தமிழ்நாட்டில், இந்தியாவில் மோடி ஆட்சி கொடுங்கோன் கொடுங்கோன்மையான ஆட்சி, தமிழ்நாட்டில் ஐயா இவர் நம்மளுடைய இப்போ இருக்கார் மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி கொடுங்கோன் கொடுங்கோன்மையான ஆட்சின்றது எல்லாருக்கும் தெரியும். இவர் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, உடனே சாப்பாடு போடுறாங்க, இதனால தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற எண்ணம் கிடையவே கிடையாது. அது ஒரு வகையில் வந்து ஒரு மனசு நிறைவுக்கு வேணால் அவங்க பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இப்போ உறுதியாக சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி தான் முதலமைச்சர், எங்கள் அண்ணன் சீமான் தான் முதலமைச்சர். ஏன்னா இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா மா மாநில இப்போ தமிழ் இந்திய அளவில் மாநில கட்சிகள், தேசிய கட்சியோடு கூட்டணி இல்லாத கட்சிகள் எல்லாமே பெரிய அளவில் பதினஞ்சு இருந்து நாற்ப ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் வாக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனால் மாநில தேர்தல் வரும்பொழுது அவங்க தொண்ணூறு சதவீதம் ஏறுறாங்க, தேசிய கட்சிகள் படுதோல்வி அடைகிறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த இந்த முறை நடந்ததும் அதுதான். அதில் இந்தியாவிலேயே முதன்மையான இடத்துல இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். நாங்கள் உண்மையிலேயே எதிர்பார்த்தது என்னன்னா, கள்ளக்குறிச்சி பா பாராளுமன்றத்தில் நல்லா ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேலே எதிர்பார்த்தேன். நான் இல்லை, மீடியாவே அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. பெரிய அளவில் எதிர்பார்த்தது எங்களுக்கு அது ஒரு பெரிய இடையூறு. என்னன்னா, மோடியை வீழ்த்தணும். திமுக கொடூரமான ஆட்சி எங்களுக்கு தெரியும். ஆனால் மோடியை வீழ்த்துறதுக்கு நாங்கள் காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி தான் நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதேமாரி இனிமே வந்து போன தடவை என்னாச்சு, சரியான தலைவர் இல்லை, அதனால் இவர் கா ரெட்டலைக்கு ஓட்டு போட முடியாது. இப்போ முதல்ல அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திமுக ஓட்டு போட முடியாதுன்னா அம்மையார் ஜெயலலிதா ஓட்டு போட்டாங்க. எடப்பாடியார் அஞ்சு வருஷம் ஓட்டினார். இனி எடப்பாடியார் ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி திமுக ஓட்டு போட்டாங்க. இனி எந்த ஜென்மத்திலையும் திமுக வராது, அதோட கூட்டணி வச்சிருந்தவங்களுக்கும் வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படுதோல்வி திமுக அடையுங்கிறதுக்காக தான் இப்போ அடுத்த தேர்தலில் யோசிக்காம மக்கள் நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி அபரிவிதமான வெற்றி அடையும். நிறைய பேர் என்ன பார்க்குறவங்க கண்டிப்பாக அடுத்த தடவை எதிர்கட்சி வருவீங்க. இது யார் சொல்றது? அண்ணா திமுக, திமுக குறிப்பாக திமுக கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் என்னை பார்க்குறவங்க சொல்கிறாங்க, அடுத்த தடவை நீங்கள் தான் எதிர்கட்சி வரிசையில் உட்காருங்க, ஒரு ஐம்பது எம்எல்ஏவாவது நீங்கள் வந்துருவீங்க. எப்போ தனிச்சு நின்னாவே சொல்கிறாங்க, தனிச்சு நின்னாவே ஐம்பது எம்எல்ஏ வந்துருவீங்க அப்படின்னா கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி தான் கூட்டணியை இவங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னா, தனிச்சு நின்னாலே அப்படின்னா அவங்க நம்மளை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. இப்போ கூட்டணினாக்கா இரநூத்தி முப்பத்தி நாலு நாளைக்கு வென்று வந்துட்டா நாங்கள் கூட்டணி தானே, அதனால தான் நான் சீமான் வந்தார் அப்படின்றவாங்க. கூட்டணியில் யார் கூட வச்சுக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். யார் வச்சாலும் சிஎம் வேட்பாளர் வேறு யாராவது ஒருத்தர் தான் சொல்ல வருவாங்க. அதனால எங்கள் அண்ணன் சீமான் தான் எங்களுக்கு சிஎம் வேட்பாளர். இருபத்தி ஆறு ஓடுறவங்க, உதப்படுறவங்க, அடிப்படுறவங்க, இழப்பு எல்லாமே எங்களுக்கு தான். நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, ஐயோ இளைஞர்கள்லாம் வீணா போகிறாங்க, இது பண்ண நாங்கள் எங்களுக்கெல்லாம் அதை பற்றி எந்த வருத்தமும் கிடையாது. உங்களுக்கு ஏன் அம்மா வழின்னு தெரியல, கூட ஓடுறவன் அதுக்காக இழப்பு ஏற்படுற நாங்களே அதை பற்றி கவலைப்படலை, வருத்தப்படலை. அதனால் நீங்கள் வெளியில் இருக்கவங்களும் அதை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது யாரும் வருத்தப்படுறவங்க கொடுங்க, ஏதாவது நன்கொடை கொடுங்க, நாங்களே எல்லாம் ஜெயிச்சுட்டு போகிறோம், கொடுங்க ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி ஐம்பது கோடி கொடுங்களாம். இப்போ இது ஆளுங்கட்சி திமுக ஏன் அவ்வளோ ஃபீல் பண்ண நம்ம அந்த அந்த பிஜேபி கட்சிக்காரங்களாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, ஐயோ இளைஞர்கள்லாம் ரொம்ப இவர் பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு. உனக்கு என்ன நோகுது, நீ என்ன பண்ணுற, ஊற்றி வச்சு குடிச்சு கெடுக்கிற இளைஞர்களை குடிச்சு குடிக்க வச்சு கெடுத்த இந்த அன்றைக்கி ஆளுங்கட்சி. நீ செய்யாத எங்கள் அண்ணன் செஞ்சுவிட்டாரு, எங்கள் அண்ணன் என்ன செஞ்சுவிட்டாரு, அப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. நீ என்ன குடிக்க வச்சு கெடுக்கல, கஞ்சா குடிக்க வச்சு கெடுக்கல, நீ எதிர்காலத்தையே சீரழிச்சுவிட்ட. எங்கள் அண்ணன் மேலே அது மாதிரிலாம் பழி சொல்லாதீங்க. அதனால் நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் அண்ணன் எங்கள் அண்ணன் சீமான் தான் உறுதியாக முதலமைச்சர். தனிச்சு தான் நிற்போம். எங்கள் அண்ணன் எந்த முடிவு எடுத்தாலும் அதை ஆதரிப்போம். அதில் எங்கள் அண்ணன் தனிச்சுங்கிற வார்த்தையில் பெருமையாக உறுதியாக நிற்கிறாரு. வெற்றியோ தோல்வியோ எங்கள் அண்ணனோட தான் நாங்கள் நாங்கள் போயிட்டு இருக்க நாங்களே மூடிட்டு இருக்கும்போது நீங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாயிருங்க, உங்களுக்கு மூடி பண்ணுங்க, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் தமிழர்.